ஐயோ, மகா வித்வான் குருகுரு ஆச்சாரியார் தாத்தாச்சாரியார் என்ன இங்க வரவேற்கிறதுக்காக நேராவே வந்திருக்காரு. ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வெற்றி உண்டாகட்டும், வெற்றி உண்டாகட்டும். விஜயீ பவ. எழுந்துருங்க, உள்ள போங்க. இவரை இவரோட அறைக்கு கூட்டிட்டு போங்க. பார்த்து ஜாக்கிரதையா கூட்டிட்டு போங்க. ஏன்னா இவரு என்னோட சிறப்பு விருந்தினர். பாத்தீங்களா?
என்னாச்சு குருவே?
என்னோட காலனி.
என்னாச்சு உங்க காலனிக்கு?
ஒண்ணுதான் இருக்கு.
எங்க போச்சு இன்னொன்னு?
தெரியலையே. அவன் என் கால்ல விழறதுக்கு முன்னாடி ரெண்டு காலணிகள் இருந்தது. ஆனா இப்போ ஒண்ணுதான் இருக்கு. எப்படி காணாம போயிருக்கும்? தெரிஞ்சிடுச்சு, அவன் தான் எடுத்துட்டு போயிருக்கான். இது அவனோட வேலை தான்.
யார பத்தி சொல்றீங்க குருஜி?
அதான்டா அந்த பாடகன் யோகேந்தர் ராவ். அவனுக்கு தானே அந்த திருடுற வியாதி இருக்கு.
கொஞ்சம் அமைதியா இருங்க குருவே. நம்ம மந்திரியார் தான் சொன்னார் இல்லையா?
ஆச்சு.
மன்னிச்சுக்கங்க, அவர் தொழில் ஒண்ணும் திருடுறது கிடையாது, திரும்ப கிடைச்சிரும்.
அங்க பாருங்க குருஜி.
என்னடா?
நீங்க அவளோட காத்திருந்த நேரம் வந்துருச்சு.
அந்த பல்லக்கு வந்துகிட்டு இருக்கு குருஜி.
ம்.
குருஜி சீக்கிரமா போங்க.
குருஜி.
அடேங்கப்பா ராமா, இந்த வெளிநாட்டு அழகி எவ்வளவு அழகா இருக்கா.
கொஞ்சம் அமைதியாயிரு. இந்த அழகை பார்த்து வெளியேறதுக்கு இங்க நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க.
சிறந்த பாடகி கிளாராவை மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயர் சார்பா வரவேற்கிறேன். நான் இந்த நாட்டோட மகாமந்திரி, உங்களை அன்போட வரவேற்கிறேன்.
Thank you. ஆமா, இந்த பையன் யாரு? ரொம்ப குட் லுக்கிங்காவும் சாமிங்காவும் இருக்காரு. உங்களுடைய நாட்டுல கிளாஸியாவும் இவ்வளவு கியூட்டாவும் ஒருத்தர் இருப்பார்னு எனக்கு தெரியவே தெரியாது. இவருடைய பேர் என்ன?
என்னை பாராட்டினதுக்கு ரொம்ப நன்றி. இது உங்களோட பெரிய மனசு. அப்புறம் எல்லாரும் என்ன அன்பா தாத்தாச்சாரியார்னு கூப்பிடுவாங்க. ஆனா நீங்க மட்டும் என்ன தாத்தூன்னு கூப்பிடலாம்.
நான் பேசிக்கிட்டு இருந்தது இவரை பத்தி தான்.
ம்.
Hi, my name is Clara. உங்க பேரு?
அடியேனை இங்க எல்லாரும் ராமகிருஷ்ணன்னு சொல்லுவாங்க தேவி.
இல்ல, நான் தேவி இல்ல. My name is Clara. Clara.
Clara.
Clara.
Clara. அது வந்து என்னன்னா, எங்க நாட்டுல நாங்க எல்லா பெண்களையும் தெய்வங்களுக்கு சமானமா பார்ப்போம். நீங்களும் ஒரு பெண் தானே? அப்படி பார்த்தா நீங்களும் எனக்கு தெய்வம் மாதிரி தான். அதுவும் சங்கீதத்துல சிறந்த தெய்வம். உங்களை தெய்வம்னு கூப்பிடுறதுல என்ன தப்பு இருக்க முடியும்?
இம்ப்ரெஸ்ட். உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே நீங்க ரொம்ப நல்லவர்.
ரொம்ப நன்றி தேவி.
இத பாருங்க பலரா, கிளாரா, வாங்க, நான் உங்களுக்கு உங்களோட அறையை காட்டுறேன்.
மணிலட்சுமி, எல்லா பொருட்களையும் இவர்கிட்ட கொடுங்க. பொட்டி பெடுக்கிய தூக்கிக்கிட்டு என் பின்னாடியே நீ வா.
ஐயோ, இல்ல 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 தேவி, இவர் வேலைக்காரர் இல்ல, இவர் எங்க ஆச்சாரியார், மகாராஜாவுடைய குலகுரு, அரசபையுடைய ராஜகுரு, மகா பண்டிதர் தாத்தாச்சாரியார். ஆச்சு, மன்னிச்சுக்கோங்க.
What? Seriously?
இந்த கிழவனோட கீழ்த்தரமான வேலையால தான் நம்ம ரெண்டு பேருக்குமே மரியாதை கௌரவம் இல்லாம போயிடுச்சு.
நல்ல வேளை நம்மள பார்த்து பிச்சைக்காரங்கன்னு சொல்லல.
இதுக்கப்புறமாவது இந்த கிழவனுக்கு புத்தி வந்து ஒரு பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிறானான்னு பாப்போம்.
எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். அப்புறம் இன்னும் வர இருக்கிற விருந்தாளிகளுக்கு நீங்களே வரவேற்பு கொடுங்க என்ன? அப்புறம் அவங்களுக்கு நான் வாழ்த்துக்கள் சொன்னதா சொல்லுங்க.
நிச்சயமா.
குருஜி தாத்தாச்சாரியார் அவர்களுக்கு, ராஜகுரு தாத்தாச்சாரியார் அவர்களுக்கு. நண்பா மணி, நீ ஏதாவது ஒரு தவளைய பார்த்திருக்கியா?
பார்த்திருக்கேன்.
நான் பார்த்திருக்கேன்னு கேட்டது காட்டு தவளைய. அதுக்கு ரொம்ப நீளமான நாக்கு இருக்கும். அது உட்கார்ந்த இடத்துல இருந்தே தன்னோட நாக்க நீட்டி தூரத்துல இருக்கிற புழு பூச்சி எல்லாத்தையுமே அப்படியே ஸ்வாகா பண்ணிடும்.
பாத்திருக்கேனே.
எங்க பார்த்த?
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம அரசபையில பார்த்தேன். நம்ம குரு ரூபத்துல அந்த வெளிநாட்டு பாடகியை பார்த்து தவளை மாதிரி நாக்க வெளியில நீட்டிட்டு இருந்தாரு.
டேய் மணி, இன்னைக்கு நம்ம கதி அதோ கதிதான். நல்லா வசமா மாட்டிக்கிட்டோம்.
நாம இந்த பூமியில இருக்கிறது இன்னைக்கு தான் கடைசி நாள்னு நினைக்கிறேன். இந்த குடும்பக்கார கிழவை இன்னைக்கு நம்மள விட மாட்டான்.
நாம பேசின எதுவும் இந்த கிழவ காதுல விழவே இல்ல. இந்த ஆளோட மனசு அந்த வெள்ளைக்காரியோட அழகுல விழுந்து அவ காலடிய சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கு. இந்த ஆளால எதையும் பார்க்கவும் கேட்கவும் முடியல.
உண்மையாவா?
வேணும்னா நீயே அவரை கொஞ்சம் நோண்டி பாரு.
அப்படியா சொல்ற? இப்பவே பண்ணி பாத்துடுற. அறிவு கெட்டவன, மூளை இல்லாதவன, நீ எல்லாம் இந்த உலகத்துல எதுக்கு இருக்க?
குருவே, டே கிழட்டு குருவே, சுயநினைவுக்கு வாங்க குருவே. அடே கிழட்டு குருவே. குருஜி, உங்க கையில ஒரு அழகான பொருள் இருக்கே, அது என்னன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
இது கம்மல்.
யாரோட கம்மல் குருவே?
அவளோடது.
ஏஹோ, அப்படின்னா இந்த அழகான கம்பல் அந்த அழகான வெளிநாட்டு பாடகிக்கு சொந்தமானதா?
இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
இதுக்கு என்ன அர்த்தம் குருவே?
இதுக்கு என்ன அர்த்தம்னா, விதி எனக்காக அந்த வெள்ளக்கார பொண்ணு இன்னொரு தடவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு அமைச்சு கொடுத்திருக்கு.
அப்படின்னா இதுக்கு அர்த்தம் இந்த கம்மலை அவங்களுக்கு திருப்பி கொடுக்க போற சாக்குல நீங்க அந்த வெள்ளைக்கார பாடகிய மறுபடியும் சந்திக்க போறீங்க தானே?
என் சுவாமிக்கு வணக்கம். என் வாழ்க்கையே உங்களுக்கு அர்ப்பணம். நான் இருக்கிற விரதம், தினமும் செய்யற பூஜை, என் பக்தி எல்லாமே உங்களுக்கு அர்ப்பணம். என் சுவாமியோட வாழ்க்கை அந்த கடவுளுக்கு அர்ப்பணம். ஐயோ, சொல்ல மறந்துட்டேன் சுவாமி, அவர் பேர் என்னது? உங்களை பார்க்க வந்திருந்தாரே.
யாரு?
பண்டிதர் ராமகிருஷ்ணன்.
பண்டிதன் ராமகிருஷ்ணனா?
ஆமா சுவாமி.
இங்கேயா?
ஆ.
நீயா?
வணக்கம் குருவே.
நீங்க எதுக்காக வந்த?
அது ஒண்ணு இல்ல குருவே, விழாவுக்கான நாள் நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ள எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு முடிக்கணுங்கிற பதட்டத்துல இருக்கேன். இது நீங்க கொடுத்த பட்டியல், நடக்க போற மகா பூஜைக்கு என்னெல்லாம் தேவைன்னு எழுதி கொடுத்திருக்கீங்க. நான் இதை முழுசா அலசி ஆராய்ஞ்சு பார்த்து எதுக்கு எவ்வளவு தேவைன்னு நானே ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கேன். இப்ப நீங்க இதை நம்ம அதிகாரிங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்து தேவையான நிதியை பிரச்சனையே எல்லாம் வாங்கிக்கலாம்.
ஆ சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்தா, நாளைக்கு நிதி அமைச்சர்கிட்ட போய் இதுக்கு தேவையான.
ஒரு நிமிஷம் ஆச்சாரியாரே, நான் அனுமதி கொடுத்தது அந்த பட்டியலுக்காக இல்ல.
அப்புறம்
அந்த பட்டியல் இதோ இதுதான். நான் திருத்தி கொண்டு வந்திருக்கிற இந்த பட்டியலை கட்டி நிதி வாங்கிக்கோங்க.
ஆஹா.
ம் ம் இதுவா இதுவா பட்டியல்?
நீங்க கொடுத்த பழைய பட்டியல பார்த்தப்போ எனக்கு ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப தெளிவா தெரிஞ்சது. நீங்க தெரியாம பல பொருட்களுக்கு கூடுதலா சேர்த்திருக்கீங்க. சில சாதாரண பொருட்களோட எண்ணிக்கை கூட அளவுக்கு அதிகமா இருக்கே. என்ன மன்னிக்கணும் ஆச்சாரியாரே, அந்த பட்டியல்ல இருக்கிற சில பொருட்கள் நமக்கு தேவையே இல்லை. ஏன்னா அது மாளிகையில ஏற்கனவே இருக்கே. அதோட அந்த பொருட்கள்ல இருந்த விலையுடைய பல பூஜ்யங்களை நான் எடுத்துட்டேன்.
எடுத்துட்டீங்களா? நாசமா போச்சு போங்க.
அந்த மகா பூஜையை மட்டும் இல்ல, இதை வச்சு ஒரு இழவும் பண்ண முடியாது.
இப்படி அபசகுணமா பேசாதீங்க குருவே. இது உங்களை மாதிரி பெரியவங்களுக்கு அழகா? அதுவும் இல்லாம நீங்க பாப்பிச்சிராய்வாச்சே.
அம்மா,
நான் கிளம்புறேன், உத்தரவு கொடுங்க, வரேன்.
ம், பாத்தீங்களா, இதத்தான் பயம்னு சொல்லுவாங்க. இந்த மகா பண்டிதர் மேல இருக்கிற பயம். அவன் ரொம்ப சின்ன பையன், அதனால என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறான்.
ஆசீர்வாதமா? அவ உங்களை பாவின்னு சொல்லிட்டு போறான். பாப்பி சிராய்க்கு அர்த்தம் அந்த மேலோகத்துல இருக்கிற கடவுளுக்கே அவர் லோகத்துல மகா பாவிங்க இருக்க கூடாதுன்னு. அதனாலதான் எல்லா பாவிகளுக்கும் அவர் தீர்க்காயில கொடுத்திருக்காரு. அப்பதான் மகா பாவிகளையும் மகா துஷ்டர்களையும் அவருடைய லோகத்திலிருந்து விலக்கி வைக்க முடியும். அவங்க நிழல் கூட அங்க படக்கூடாது. இங்க பாருங்க குருஜி, அவன் சுத்தி வளைச்சு சுத்தி வளைச்சு உங்களை மகா பாவின்னு மகா துஷ்டன்னு சொல்லிட்டு போயிட்டா தெரியுமா?
எங்க போயிட்டீங்க ஆச்சாரியாரே?
ஏ, நமக்கு தெரியாமலே நழுவிட்டா அந்த கிழவன்.
அந்த கிழமை இப்ப எங்க இருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். வா போலாம்.
வா வா வா.
ஆஹா, பிரமாதம். நீங்க எவ்வளவு அழகா தும்முறீங்க தெரியுமா?
ஓ my God, இது உங்களுக்கு எங்க கிடைச்சது? நான் இத ரொம்ப நேரமா தேடிக்கிட்டே இருந்தேன்.
அதான் கிடைச்சிடுச்சுல்ல. இந்த மாதிரி ஒரு அழகை ஒளிச்சு வைக்க நினைச்சா அது சாத்தியமா?
அப்போ நீங்க இத என்கிட்ட கொடுக்கறதுக்காக தான் வந்தீங்களா?
எனக்கு வேற வேலை என்ன இருக்கு? இங்க வரத நான் என்னோட பாக்கியமா நினைக்கிறேன்.
ம்,
நான் இப்போ உங்களோட இந்த விலை மதிக்க முடியாத கம்மலை திருப்பி கொடுக்க தான் இங்க வந்திருக்கேன்.
so sweet. Thank you, thank you.
ah? என்னாச்சு?
Cockroach, cockroach, அங்க பாருங்க.
ah? போ போ.
என்னாச்சு குருஜி?
ஆச்சாரியாரே, என்னாச்சு?
அது அது அது
எது குருஜி, வாயை திறந்து கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
முட்டாள் கரப்பாம்பூச்சிடா, அது அங்க இருக்கு பாரு.
நீ நீ போடா,
என்ன விட்டு நான் போக மாட்டேன், நீ போ,
அட இல்ல இல்ல
நீ போ.
நீ போ, நீ போ, நீ தான் தைரியசாலி.
இல்ல இல்ல, நான் இல்ல நான் இல்ல.
ஐயோ ஐயோ, என் வேட்டிக்குள்ள போயிடுச்சு.
குருஜி பாத்து பாத்து.
நல்லா மாட்டிக்கிச்சு கிழவ.
அமைதி அமைதி அமைதி, அமைதியா இருங்க. புடிச்சிட்டேன். இல்ல, அதோ அதோ போகுது, அதோ.
எங்க? இதுக்கே இவ்வளவு அவசரம்?
இன்னும் கொஞ்ச நேரம் உள்ள இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கல.
வாங்க பார்த்து. ஆஹா, ஓடிடுச்சு,
ஒரு வழியா ஓடிடுச்சு.
பயந்துருச்சு.
பாவம் பயந்துருச்சு.
என்ன பார்த்து,
யார பார்த்து?
என்ன பார்த்துடா.
ஆமா, உங்களை பார்த்துதான். நீங்க தான் வீரர், வீரர்களுக்கெல்லாம் வீரர், மகா வீரர். அது உங்களை பார்த்துதான் பயந்து ஓடிச்சு. பயந்தாங்குழி கரப்பான் பூச்சி.
சரி சரி போகட்டும் விடு. அதிகமா புகழறையா? அப்புறமா கவனிச்சுக்கிறேன். ஒருவேளை அது மறுபடியும் வந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துச்சுன்னா மறக்காம என்ன கூப்பிடுங்க. நான் உங்களை காப்பாத்த ஓடி வரேன். என் உயிரை கொடுத்தாவது காப்பாத்துவேன். உங்களுக்கு பாதிப்பு வர விட மாட்டேன்.
Thank you, thank you.
ஆ சரி, இதை என்னோட பாக்கியம்னு நினைச்சுக்கிறேன்.
உங்களால முடிஞ்சா எனக்கு இன்னொரு உதவி செய்ய முடியுமா?
நீங்க கட்டளை இடுங்க.
ம் ம் ம்
ம்
என்னவா இருக்கும்?
இந்த ராஜகுரு தாத்தாச்சாரியார் உங்களோட பாவாடைய தேடணுமா?
நோ நோ, பாவாடை இல்ல, ஷூ, my shoe.
மாஷுவா? புரியலையே.
என் கால்ல இருக்கிற ரெண்டு ஷூல ஒரு ஷூ லாஸ்ட் ஆயிடுச்சு.
ஓஹோ, அப்படியா விஷயம்?
My lucky shoe. அதை தேடுறதுக்கு தான் நான் உங்ககிட்ட உதவி கேக்குறேன். உங்க பேரு ஆ டாடாச்சாரியா.
டாட்டாச்சாரியாவா? இல்ல இல்ல, தாத்தாச்சாரியார்.
டாடாச்சாரியா,
ம், தாத்தாச்சாரியார்.
டாடா சா.
சரி, அது போகட்டும் விடுங்க. அப்புறம் நான் உங்களை தேடி வந்ததுக்கான பலன் எனக்கு இன்னும் கிடைக்கல.
ம்,
நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்களே.
இதோ பாருங்க, நான் உங்களுக்கு காதுல அந்த விஷயத்தை எதனால சொன்னேன் தெரியுமா? இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேருக்குள்ளதான் இருக்கணும்னு. ஆனா நீங்க எல்லார்கிட்டயும் சொல்லிட்டீங்க. அவங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்க?
ஆ, நீங்க அவங்கள விட்டு தள்ளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க அவங்கள பத்தி கவலைப்படாதீங்க. நான் எதை பார்க்க சொல்றேனோ, நான் எதை செய்ய சொல்றேனோ அதை மட்டும்தான் செய்வாங்க. இப்போ உங்க செருப்பு காணாம போயிடுச்சு, அதுவும் ஒரு காலோடது.
ம், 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 ம்,
கிடைச்சிரும். கிடைச்சிடுச்சுன்னே வச்சுக்கோங்களேன். நான் போய் தேடுறேன் தனியா.
ம்,
உங்களோட செருப்பு உடனடியா கிடைச்சிரும்.
ம்.
நான் கிளம்பட்டுமா?
Thank you, thank you Tatacharya. நீங்க ரொம்ப நல்லவர்.
ஆ, என்ன ரொம்ப புகழறீங்க. இரவு வணக்கம்.
ஆச்சாரியாரே, சீக்கிரம் வாங்க, நேரம் ஆயிட்டு இருக்கு.
புடிங்கடா டே.
பார்த்து ஆச்சாரியாரே, பார்த்து.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
பாத்து பாத்து குருஜி.
இந்த திசையில தான் ஏதோ சத்தம் கேட்டுச்சு குண்டப்பா. ம்.
லாமா, ஆச்சாரியர் இந்த நேரத்துல எங்க என்ன பண்ணலாரு?
நானும் அதே தான் கேட்கணும்னு நினைச்சேன். இந்த நேரத்துல இவருக்கு இங்க என்ன வேலை? இவர் கூட சேர்ந்திருக்கிற கூட்டமும் சரியில்லையே. என்ன விஷயமா இருக்கும்? ம்?
ஹே ஹேண்ட்ஸம், நீ எங்க என்ன பண்ற? I'm sure நீ என்ன பார்க்கறதுக்காக தான் வந்திருக்க.
ஆ, ஆமா ஆமா, நான் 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 உங்களை பார்க்க தாங்க வந்தேன்.
அப்புறம் எதுக்கு வெளியில நின்னுட்டு இருக்க? உள்ள வா.
ஆ, வாப்பா.
ம், ம்,
ஆமா, நீ என்ன விஷயமா வந்திருக்க?
ம், ம்.
நல்ல வேளை இவங்களே ஞாபகப்படுத்திட்டாங்க. அது ஒண்ணு இல்லைங்க, இந்த தும்மலை சரி பண்ணதான். அச்சு, இது உங்களுக்காக கஷாயங்க குண்டப்பா.
ஆ.
அப்புறம் இந்த இடத்துல உங்களுக்கு எல்லாம் வசதியா இருக்குல்ல? உங்களுக்காக நாங்க ஏற்பாடு பண்ணிருக்கிற உபசரிப்புல ஏதாவது குறை இருந்தா மறுக்காம சொல்லுங்க.
குறை இருக்கு, சின்ன சின்ன குறை.
என்ன மாதிரி?
அது என்னன்னா, டின்னர் ரொம்ப ஸ்பைசியா இருந்தது, காரம்.
ஓஹோ, காரமான சாப்பாடா?
ஆ, அப்புறம் இந்த அறையோட கர்டன்ஸ் கலர், அப்புறம் இந்த ட்ரெஸ் கலர் கொஞ்சம் கூட ஒத்து போகல.
ஓ ஓ ஓ
அப்புறம் பெட்ஷீட்ஸ் ரொம்ப போரிங்கா இருக்கு. அப்புறம் அந்த இடம் சுத்தமாவே இல்ல.
ஓ
இப்போதைக்கு அவ்வளவுதான். இதுதான் சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ்.
இதுவா சின்ன சின்ன குறை. சரிங்க, பரவாயில்ல விடுங்க, நான் சரி பண்ணிடுறேன். உங்களோட இந்த அறையை நான் மொத்தமா மாத்திடுறேன்.
Not bad. Just one thing, ரூமோட விண்டோ இந்த பக்கம் இருக்கணும். அப்புறம் டோர் வெஸ்ட் சைடுல இருக்கணும்.
அப்படி இருக்குமா என்ன?
இழுக்கும்லாமா?
புரிஞ்சுதா?
ஆ, புரிஞ்சிருச்சுங்க. நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேணாம், நானே பாத்துக்கிறேன். இதாங்க, இத கஷாயத்தை குடிங்க. வாடா, நல்லா தூங்குங்க.
ம்,
வா.
பாவம் நீ, இவ உனக்கே வேலையை கொடுத்துட்டாளே ராமா.
விருந்தாளியா வந்துட்டாங்களே, அவங்க குறைய தீர்க்கிறது நம்ம கடமை இல்லையா?
உனக்கு என்ன தோணுது ராமா? ஒருவேளை இந்த பொண்ணுதான் திருடியா இருப்பாளோ?
இல்ல பட்டு, எப்படி யோசிச்சு பார்த்தாலும் இவ திருடக்கூடியவன்னு தோணல. அலங்காரத்தை பத்தி யோசிக்கவே இவளுக்கு நேரம் பத்தல. இவ கண்டிப்பா திருடுறவ கிடையாது.
எனக்கும் அப்படிதான் தோணுது.
என்ன தோணுது?
திருடுற அளவுக்கு அவளுக்கு தைரியம் இல்ல. அப்பல எப்படி அவ திருடுவா?
அடேங்கப்பா குண்டப்பா, உனக்கும் நல்லா மூளை வேலை செய்தேப்பா.
சரி, அந்த ஆச்சாரியல் இந்த நேரத்துல இங்க என்ன பண்ணலாலு?
இன்னும் அதே தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். எப்படி அதை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஆனா அதுக்கு முன்னாடி மீதி இருக்கிற ரெண்டு விருந்தாளிகளை சந்திக்கலாம். அதுக்கப்புறம் அவரை பத்தி யோசிக்கலாம். வா, நாம இப்ப அந்த சோம்நாத்தா போய் பார்க்கலாம். வா.
ம்.